வணக்கம். உங்களின் இருதயம் வல்லரசு. அன்பார்ந்தவர்களே, இந்தியா முழுமைக்கும் தொடர்ந்து ஒரு பொய் பிரச்சாரங்களை செய்து வருகிறார்கள். கிறித்துவர்கள் மதமாற்றம் செய்வதாக அந்த புகார் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே கிறித்துவர்கள் மதமாற்றம் செய்கிறார்களா என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை கிறித்துவர்கள் மதமாற்றம் செய்திருந்தால் இந்தியா கடந்த 75 ஆண்டுகளில் கிறித்துவ நாடாக என்றைக்கோ மாறியிருக்கும். ஆனால் கிறித்துவ மிஷினரிகள் இந்தியாவிற்குள் வந்த பிறகு இந்தியாவை செழுமைப்படுத்துவதிலும் இந்திய மக்களுக்கு கல்வியை கொடுப்பதிலும் இந்திய மக்களை தங்களுடைய சொந்த குழந்தைகளாக எடுத்து தொட்டு தழுவி குஷ்டரோகிகளை முதற்கொண்டு தொட்டு அவர்கள் அரள்ளி அரவணைக்கிற அந்த போக்கைத்தான் கிறித்துவம் செய்து வருகிறது. குறிப்பாக இந்தியா முழுமைக்கும் பட்டி தொட்டி எல்லாம் சாலை வசதிகள் இல்லாத இடங்களிலெல்லாம் கல்வி சாலைகளை அமைத்து மக்களுக்கு கல்வியை கொடுத்தது கிறித்துவம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. மலைவாழ் மக்களிடத்திலும் எஞ்சிய ஏழை மக்களிடத்திலும் அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், இருக்க இருப்பிடம், உடுத்த உடை, உண்ண உணவு, நோய்க்கு மருந்து என்கிற அளவில் பெரிய பெரிய தொண்டு நிறுவனங்களாக, சிறு சிறு தொண்டு நிறுவனங்களாக அந்த மக்களை ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற ஒரு போக்கு கிறிஸ்தவர்களிடத்தில் மாத்திரமே இருக்கிறது. குறிப்பாக நோயாளிகளை மருத்துவமனைகளில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிற அந்த இடத்தில் கூட இன்றைக்கு கிறித்துவரை விஞ்சி நிற்பவர்கள் வேறு யாரும் இல்லை. கிறித்துவர்கள் மதமாற்றம் செய்வதாக மட்டும் நினைத்திருந்தால் பென்னிகுயிக் போன்றவர்கள் முல்லை பெரியாறு அணையை கட்டியிருக்க மாட்டார்கள். கிறித்துவர்கள் மதமாற்றம் செய்வதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருந்தால் தமிழ் மொழியை ஆராய்ச்சி செய்திருக்க மாட்டார்கள், திருக்குறள் கிடைத்திருக்காது, ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய காப்பியங்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருக்கும், மறைந்து போயிருக்கும்.
ஆனால் கிறித்தவர்கள் எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் தங்களின் தியாகத்தை கொடுத்து எண்ணற்றவர்கள் குருக்கள், கன்னியர்கள், ஆயர்கள், பேராயர்கள், உபதேசியார்கள் என்று கிறித்துவ சமூகமே இந்த மண்ணிற்கு தியாகம் செய்யக்கூடிய ஒரு சமூகமாக தங்களை மாற்றிக்கொண்டார்கள். ஒரு மதம் தான் போதிக்க வந்த மதத்தினுடைய வேலையை விட்டுவிட்டு விவசாயம், கல்வி, மருத்துவம், தொண்டூழியம், அடிப்படை வசதிகள், சாலை வசதிகள், இப்படி பல்முகத்தன்மையோடு எல்லோருக்கும் பணி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக இன்றைக்கும் செயல்பட்டு வருவது கிறிஸ்தவர்கள் மாத்திரமே. மத்திய அரசு செய்ய முடியாத வேலைகளை கிறிஸ்தவம் செய்து வருகிறது. மாநில அரசு செய்ய முடியாத வேலைகளை கிறிஸ்தவம் செய்து வருகிறது. இன்றைக்கு எந்த அரசாங்கமும் ஏறெடுத்து பார்க்காத இடங்களில் மக்களுக்கு தேவையான உதவிகளை, வசதிகளை செய்து கொடுப்பது கிறிஸ்தவம். இதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து திருமணம் செய்து கொள்ளாமல் ஆயர்களாக, குருக்களாக, கன்னியர்களாக பல்வேறு சபைகளை நிறுவி அந்த சபைகளின் மூலமாக இன்றைக்கு மக்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை, அவர்களுடைய தியாகத்தை நெருங்க முடியாதவர்கள், அவர்களுடைய தியாகத்தை பாராட்ட மனமில்லாதவர்கள், அவர்களுடைய ஒவ்வொரு உழைப்பையும் போற்றுதலுக்குள்ளாக்கி அவர்களை பாராட்ட மனமில்லாதவர்கள் இன்றைக்கு இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏறெடுக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே மதமாற்றம் யார் செய்கிறார்கள் என்று சொன்னால் மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எப்படி செய்கிறது என்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் இந்துக்களாக மாறியவர்களுக்கு எஸ்சி வேலை வாய்ப்பை கொடுத்து இன்றைக்கும் மதமாற்றம் செய்து கொண்டிருப்பது மத்திய அரசாங்கம். அதிலே ஒரு சில தடுமாற்றம் உள்ள கிறிஸ்தவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அவர்கள் மதம் மாறி இருக்கலாம். ஆனால் அவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று தங்களை உணர்ந்துதான் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணிலே தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறைகளிலும் இன்றைக்கு தியாகம் செய்கிறார்கள் என்பதனை நாம் புரிந்து கொண்டு, மதமாற்றம் செய்வது கிறிஸ்தவர்கள் அல்ல, மனமாற்றம் செய்பவர்கள் கிறிஸ்தவர்கள், தியாக வாழ்க்கை வாழ்பவர்கள் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களுடைய பணியை இந்த மண்ணில் இதற்கு முன்பும் எவராலும் செய்ய முடியாது, இதற்கு பின்பும் எவராலும் செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுபவர்கள் கூட கிறித்துவர்களை மறைத்துவிட்டு தமிழ் தேசியம் பேசுவது போலி தமிழ் தேசியமாகிவிடும். திராவிடம் பேசுபவர்கள் கூட கிறித்துவத்தை மறைத்துவிட்டு திராவிடத்தை பேசுகிறார்கள் என்று சொன்னால் அது போலி திராவிடம் என்று ஆகிவிடும். தமிழ் தேசிய தளமாக இருக்கட்டும், திராவிட கட்சிகளின் வரலாறாக இருக்கட்டும், சாதி ஒழிப்பு போராட்டங்களாக இருக்கட்டும், பஞ்சமி நிலமீட்பு போராட்டமாக இருக்கட்டும், தோல் சீலை போராட்டமாக இருக்கட்டும், அல்லது வேசி ஒழிப்பு போராட்டமாக இருக்கட்டும், இந்த மண்ணிலே எப்படிப்பட்ட புரட்சி நடந்திருந்தாலும் அந்த புரட்சியின் வடிவத்திலே ஒரு கிறித்துவத்தினுடைய தியாகம் ஒளிந்திருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்ணிலே நடப்பது மதமாற்றம் அல்ல, மனமாற்றம். கிறித்துவர்கள் என்றைக்கும் இந்தியாவிலே மனமாற்றத்தை செய்து சகோதரர்களாக வாழ்வார்களே தவிர மதமாற்றம் செய்யவில்லை என்பதனை தெரிவித்து, இனியும் இப்படிப்பட்ட பொய் குற்றச்சாட்டுகளை எந்த மதத்தை சார்ந்தவர்களும் கிறிஸ்தவர்களை நோக்கி போகிற போக்கிலே ஒரு பொய்யான தகவலை மதமாற்றம் செய்கிறார்கள் என்று அள்ளி வீச வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.